வணக்கம், நான் Karai Rajes Looks. நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பாட்டு பாடி காட்ட போகிறேன். நான் பெரிய பாடகி இல்லை, சும்மா கிச்சனில் வெங்காயத்தை கட் பண்ணி சும்மா பாடுவேன். சும்மா ஒரு டைம் பாசிங்குக்கு. எந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் என்ற நோட்டிஃபிகேஷன் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். Please help. Okay, நாங்கள் பாட போகிறேன். மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மனதிலிருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணமேன் தோழி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மணம் முடித்தவர் போல் அருகினிலே ஓர் வடிவு கண்டேன் தோழி. மணம் முடித்தவர் போல் அருகினிலே ஓர் வடிவு கண்டேன் தோழி. மங்கையின் கையில் குங்குமம் தந்து மாலையிட்டார் தோழி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. அவர் மறவேன் மறவேன் உடனே மறந்து விட்டார் தோழி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. வணக்கம்.